ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வந்து தோரணம் வீட்டில் செய்யலாம். எப்படி செய்யலான்றதை வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், அது வந்து சாமந்தி பூவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்ரீனுக்கும் எல்லோவுக்கும். இது பாருங்கள் ரோஸு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு அப்புறம் எல்லாமே ஒன்றா பூ கட்டுற மாதிரி கட்டி நம்ம அருகாலுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இது வந்து மேங்கோ லீஃப்ங்க, மாங்காய் இலை. மாங்காய் இலை எல்லாருக்கும் தெரியும். இதை பாருங்களேன், அந்த நடுவில் அந்த ஸ்டெம் இருக்குது பாருங்கள். அதை வந்து நல்லா விட்டுட்டு ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் நம்ம கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், சென்ட்ரு பண்ணி சென்டரில் மோர் தென் ஹாஃப், மோர் தென் ஹாஃப் அப்படி பண்ணிவிட்டா நம்ம, ஏன்னா நல்லா அந்த ரக்க மாதிரி வரும் ரெண்டு பக்கமும். இப்போ நடுவில் வந்து ஒரு ஹோல் கிடைக்கும் நம்மளுக்கு. அங்கே பாருங்கள், அந்த ஹோல் கிடைக்கிது. இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெம்மை வந்து நம்ம வெளியில் விட்டுடணும். விட்டுட்டு இப்போ அந்த பூவை வந்து அந்த ஹோலில் விடணும். அவ்வளோதான், இவ்வளோதாங்க. விட்டுட்டு அவ்வளோதாங்க, ஸ்டேப்லர் பண்ணணும். அவ்வளோதான், ஈஸியான வேலை. நம்மளுக்கு வந்து பூ கட்ட தெரியல அப்படின்றவங்க கூட நம்ம முதல்ல இதை மாதிரி கட்டிக்கிட்டு, உங்களுக்கு விருப்பம்னா அப்படியே ஒரு அட்டையில் கூட வச்சு நம்ம அப்படியே ஸ்டாப்லர் பண்ணி நம்ம தோரணமாக கூட போடலாம். இருந்தாலும் நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டி போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், க்ரீனுக்கும் இந்த ரெட்டுக்கும் பாருங்கள். இப்போ சாமந்தி பூவில் செய்யலாம். மாயில் மோர் தென் ஹாஃப் அவங்க வெட்டிக்கிட்டாங்க. நடுவில் ஸ்டெம் அப்படியே இருக்கணும், ஏன்னா அதில் தான் நம்ம பூ கட்டுற மாதிரி கட்ட போகிறோம். அதை விட்டுறக்கூடாது. ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் நம்ம மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு சென்டரில் ஒரு ஹோல் இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு விருப்பமான எந்த பூ வேணால் வச்சுக்கலாம். இது வந்து கலர் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் பாருங்களேன். எல்லோ கலர் வித் க்ரீன் மங்களகரமாக நல்லா இருக்கும். நாங்களே இயர்லி நாங்களே ப்ரிப்பேர் பண்ணிப்போம். இதே விநாயகர் சதுர்த்தி இல்லை, அதனால் நாங்களே செஞ்சுக்குவோம்.
வித்தின் 15 மினிட்ஸில் நம்ம வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், ஸ்டேப்லர் பண்ணியாச்சு. அவ்வளோதான். நீங்கள் வந்து நல்லா ஹார்டாக இருக்கிற மேங்கோ லீவ்ஸ் இல்லாத நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சாஃப்டாக பார்த்து கொழுந்தாக இருக்கிற மாதிரியே பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுக்கிட்டால் ஈஸியாக நம்ம வந்து ஃபோல்டு பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கும். நம்ம கட்டணுன்னா இதை வந்து பூ கட்டுற மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம கட்டிக்கணும். ஒரு சாமந்தி, ஒரு ரோஸு, அவ்வளோதான். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணோன்னா வித்தின் 15 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம தோரணம் நம்ம வாசக்காலுக்கு பண்ணிடலாம். Okay friends, happy Vinayagar Chaturthi.
Friends, இது பாருங்கள், ஃபைனலாக நம்ம தோரணம் நான் வந்து பூஜால மாதிரிக்கு போட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு அருகாலுக்கு தோரணம். இப்படி தான்.